எல்லோருக்கும் வணக்கம். தியான யோகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் பிரியதர்ஷினி. இன்றைக்கி நம்ம பவன முக்தாசன் அல்லது Wind-Relieving Pose எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ப்ளோட்டடாக ஃபீல் பண்ணுறீங்க இல்லை டைஜஷன் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா இந்த ஆசனா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ பொசிஷனுக்கு போயிடலாம். யோகா மேட்டில் உங்களோட கால்களை நீட்டி முதுகு பகுதியை படும்படி படுத்துக்கோங்க. கைகள் ரெண்டும் உடம்புக்கு ரெண்டு சைடும், உள்ளங்கை கீழே பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த நிலையில் நல்லா இன்ஹேல் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக எக்ஸேல் பண்ணிக்கிட்டே உங்களோட ரெண்டு முட்டிகளையும் மடக்கி உங்களோட நெஞ்சு பகுதிக்கு கொண்டு வாங்க. கொண்டு வரும்போது உங்களோட கைகள் ரெண்டையும் கோர்த்து உங்களோட கால்கள் முட்டிக்கு கீழே பிடிச்சிக்கோங்க. இப்போ மெதுவாக எக்ஸேல் பண்ணிக்கிட்டே உங்களோட தலையை தூக்கி மூக்கு பகுதியை முட்டியில் முட்டை வைக்க முடியுதான்னு பாருங்கள். இந்த நிலையில் உங்களோட ப்ரீத்திங் நார்மலாக இருக்கட்டும். இந்த பொசிஷனை ஒரு 5 to 6 seconds hold பண்ணிக்கோங்க. மெதுவாக எக்ஸேல் பண்ணிக்கிட்டே உங்களோட கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இதனோட வேரியேஷன் பார்த்தீங்கன்னா அர்த்த Pavana Muktasana, அது நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதை நான் லிங்க் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. காமன் மிஸ்டேக்ஸ் வந்து பிரெத்தை ஹோல்ட் பண்ணுறது, நெக்கை ஸ்ட்ரெயின் பண்ணுறது, இது ரெண்டும் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொசிஷனில் முன்னாடி பின்னாடி, அதாவது ஈஸி சேர் எப்படி முன்னாடி பின்னாடி ஆடுமோ அந்த மாதிரி நீங்கள் முன்னாடி பின்னாடி இல்லை லெஃப்ட் டு ரைட் ரெண்டு சைடும் ராக் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸ் ஃபீலிங் கிடைக்கும். இப்போ இந்த ஆசனாவோட பயன்கள் என்னென்னு பார்த்துடலாம். கேஸ் அண்ட் ப்ளோட்டிங் ரிலீஸ் பண்ணும், அப்டாமினல் ஆர்கன்ஸ் மசாஜ் பண்ணும், லோவர் பேக்கோட டென்ஷன் ரிலீவ் பண்ணும், டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணி மைண்டை காம் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணி வைங்க. Thank you.